கண்ணு உள்ள என் கட்டத்தில அந்த கதைய நான் அந்த கதைய என்னையாரோ பெண்ண மகாராஜா அண்ணன் மாமன் அண்ணன் மாமன் தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு அண்ணன் மகனை வச்சுக்கிட்டேன். நான் அண்ணன் மகனை வச்சுக்கிட்டேன். பிள்ளையாரோ முருங்க மகாராஜா மூத்தாரு வச்ச மரம், மூத்தாரு வச்ச மரம், முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு நான் முருங்கைக்காய்க்கு
என்னத்த இது என்ன இப்படி என்ன என்னத்த?
நான் முருங்கைக்காய்க்கு
ஐயோ கொல்றீங்களே.
நான் முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு நான் மூத்தார நான் வச்சுக்கிட்டேன். நான்
வச்சுக்கிட்டு
ஒத்தர ஒத்தர கப்பத்தில ராதா போனானே அப்பத்தில கண்ணு உள்ள கட்டத்தில அந்த கதைய சரியான அவசாரிப்பேரா இருப்பவர் கூடாது கொள்ளதான் அவசாரிப்பே.
அத்தை
என்ன அத்தை நொத்த அத்தைக்கு I love you சொல்றேன் பாரு.
I love you.
அப்ப எவ்வளவு அவசாரிப்பேரா இருக்க. என்ன குந்தாணி பேல குந்தாணி பேல அத்தைக்கு I love you சொல்லுவாங்க. அது மானம் கட்டவனே. மாமியாருக்கு முத்தம் கொடுக்குறானாக்க அப்புறம் நான் மாமியார் நான் கொடுக்க மாட்டேன்னா? நாங்க இன்னைக்கு எல்லாரும் காட்டுக்கு போறோம்.
காட்டுக்கா நாங்களும் கூட வரலாமா?
ஏன் ஓட்ட விட வர்ற? என் மச்சான் வருவாரு, அப்புறம் எங்க அத்தாச்சி வருவாங்க.
சரி சரி,
எல்லாரும் போறோம்.
எங்களை மட்டும் விட்டுட்டு போறீங்களா?
நாங்க 4 பேர் போறோம்ல. மச்சான் என் மச்சான் வச்சுக்கிட்டு செய்வோம்.
காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாதே.
காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. பழனி புதர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, பழனி புதர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. முத்தாரம்மன் சாமி ஐயா கும்பிட்டொரு தெய்வம் ஐயா.
சாமி எல்லாம் ஊருக்கு ஒரு தெய்வம் ஐயா.
முத்தாரம்மன் சாமி ஐயா கும்பிட்ட தெய்வம் ஐயா. நத்த வட்டாரம் என்ன பேசுறது அந்த ஊரு. ஆமா, நத்த வட்டாரம் என்ன பேசுறது இந்த ஊரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. பரளி புதர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, பரளி புதர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. கூட்டம் பூரா குறைஞ்சு போச்சு.
ஆமாண்ணே.
யார்கிட்ட காசு வாங்குறது? ஏன்னா உலகம் அப்படி மாறி போச்சு. பள்ளிநாத சண்டை ஓட்டு மதியம் 1 மணி 2 மணிக்கெல்லாம் தக்கம் ஓடுமா, நாடகம் முடிக்க மாட்டாங்களாம். அப்படியெல்லாம் பார்த்த காலம். இப்போ பப்புன் டான்ஸ் முடிஞ்ச உடனே மைசெட்டுக்காரு குழாயை கழட்டிடுறாரு, டீ கடைக்காரு கடையை எடுத்து வச்சுட்டு வீட்டுக்குள்ளே கடை ஓட்டுறாரு.
ஆமாண்ணே.
என்ன பண்ண சொல்கிற, கொட்டாயக்காரன் நெருக்கி கொட்டையை பிரிச்சுறேன். ஆனால் நம்ம தான் இந்த துணியை பிரிக்க முடியாமல் விடிய விடிய கட்டிட்டு கிடக்கான். அது கட்டினா அதை காணாம எங்க
படுத்து தூங்கியிருப்பாருண்ணே.
கதையே இனிமேதான் ஆரம்பம்.
சொல்லுண்ணே சொல்லுண்ணே.
இவ்வளவு நேரம் விளம்பரம் தான் போட்டாங்க. இந்த உலகத்துல எப்படி எப்படி மனுஷன் வாழ்றாங்களோ எனக்கு தெரியாது.
சரிண்ணே.
ஆனா அந்த உலகத்துல 12 தடவை ரைடு வந்திருக்கு எங்க வீட்டுக்கு.
அப்படியாண்ணே?
என்ன கணேஷ் கோயில வைக்கிறோம். இந்த உலகத்திலேயே பெருங்கொண்ட கோடீஸ்வரன் மயன் யாருன்னா நான் தான்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? வீட்டில் இருக்க வேண்டியதானே கோடீஸ்வரனா?
அது மூக்காய் பேருனாடா
நான் தான்டா.
அவனுக்கு தரித்திரியம் முடிச்ச ஆட்டு.
சொல்லு சொல்லு, மேற்கொண்டு சொல்லு.
எங்க ஐயா முனியாண்டி கோடாங்கி சொன்னாரு, நீ நாடகத்துல பேரு வாங்கி நீ சினிமா வரைக்கும் நடிச்சாலும் வலது பக்கம் ஜனிய உட்காந்துருக்கும் பார்த்து நடந்துக்கடான்னு சொன்னாரு.
என்னண்ணே சொன்னாரு?
இப்படியே காட்டுறது பத்தியா எங்க காட்டுது, எப்படி உட்காந்துருக்கேன் மாதிரி பிள்ளையார் கோயில்ல மணியை கலாண்டேன் மாதிரி. ஏதோ சரித்தேன், சின்ன பையன் காலமா போச்சு, நம்ம பேசுனா நாளை பின்ன நாடகத்துக்கு வர மாட்டாங்க.
சொல்லு சொல்லு
எங்க அப்பா பேரு
சொல்லு, சொன்னாதானே தெரியும்.
குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் தன்மான சிங்கம் ஒரு சொல் வாசகன் எங்க அப்பா.
அதுக்கு ஆ சரி, இப்போ அதுக்கு என்ன சொல்லு, விஷயத்த சொல்லு. ஏன் இவ்வளோ பில்டப்பு
இந்த மல்லிகை கடையில ஜாமியா போடுறேன்னு சொல்லியா பாரு. சொல்லு சொல்லு. கடுகு 100. வேற சொல்லு. என்னடா லிஸ்ட் எடுக்கிற?
சொல்லுடா.
எங்க அப்பா பேரை கேட்டா எல்லாரும் எந்திரிச்சு நிப்பாங்க.
ஓஹோ, எதுக்கு எதுக்குடா எந்திரிச்சு நிற்கிறாங்க? ஏன் உங்க அப்பா என்ன?
பள்ளிக்கூடத்து ஹெட் மாஸ்டர் பேரை சொன்னோன்னு நீயே பயப்படுவாங்க.
ஆ ஆமா, அப்படியா? சொல்லுனே பாப்பா.
நம்பிராஜன்.
அவ்வளோதானா? நம்பிராஜானே, அதுக்கு என்ன?
இவன்ட்ட எந்த பருப்பு வேகாதடா. இவன் நம்மளை கேவலப்படுத்திருக்குன்னே இந்த பிள்ளையார் உட்காந்துருக்கேன்.
நம்பிராஜ ஆ சொல்லு.
ஆனா அழகு தேவதை
ம் அழுகாம சொல்றா, ஏன்டா அழுகிறப்ப சொல்றான் கோத்தா.
எங்க ஆத்தா.
சொல்லு.
இவன் மெட்ராஸ்ல இஞ்சி மரப்பை வந்திருப்பான் போல.
கள்ளப்பருப்பு ஊத்தண்டா
எங்க ஆத்தா பேரு
சொல்றான் கோத்தா கோத்தா கோத்தா.
நங்கே மோகினி.
ஏன்னு சுடுகாட்டில் இருந்துச்சு ஆத்தா?
இல்ல நீர்மலைக்கு போச்சு. எங்க ஆத்தா நங்கை மோகினி.
சொல்றா திருப்பி திருப்பி நங்கை மோகினி நங்கை மோகினி. என்னடா நங்கை மோகினி என்ன ஒண்ணுச்சு?
7 பிள்ளைய பார்த்தா எங்க ஆத்தானு எங்க அப்பானும்.
அக்கால இதே வேலையா இருந்திருக்கான் பாரு உங்க அப்பன். வதக்கு வதக்கு வதக்குன்னு பெற்றிருக்கான் பாரு. சோறு தண்ணியே இல்லாம இதே வேலையா இருந்திருக்கான் உங்க அப்பன்.
தம்பி, இந்த பரளிபுதூர் மேடையோட அந்த வார்த்தையை விட்டுரு.
என்ன கோவப்படுற?
கதை நடந்துகிட்டு இருக்கு. பெருங்கொண்ட குடும்பம். கதையினுடைய கதாநாயகனே நம்பிராஜனும் நங்கை மோகினி தான். வேற அண்ணன் எப்படி மண்டையாட்டுறாங்க. அப்படியாப்பட்ட குடும்பத்தை உங்க அப்பனுக்கு இதே வேலையா தேடுறேன்.
கோவப்படானே, ராசா குடும்பம்னே.
இதே வேலையா எங்க அப்பே இருக்கல ப்ரோ. வேலையே இதான்.
போட மொட்டு முட்டை.
Sorry, wrong number. ஆனா 7 பிள்ளைய எங்க ஆத்தா பெற்றிருக்கோம். மணி, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலடா.
அண்ணே எனக்கும் தாண்டா கல்யாணம் ஆகலை. அதுக்கு இப்ப என்ன ஒண்ணு சொல்ற?
எங்க அப்பாட்ட போய் கேட்டேன்,
நானும் தான் எங்க அப்பா கிட்ட கேட்டேன்.
என்ன பீடி 2 இழுப்பு கேட்டியா?
இல்லடா கல்யாணம் பண்ணி தான் கேட்டேன்.
உனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் ஆகல, ஏன்னா உனக்கு கடல் உள்வாங்கிடுச்சு. இனிமேல அலை அடிச்சாத்தேன், எங்கேயும் அடிக்க போகுது, நீ அடிச்சுக்கிட்டாத்தேன். ஆனா எங்க அப்பாட்ட கேட்கும் போது எங்க அப்பா ஒரு திவ்யமான ஒரு கானம் சொன்னார்.
அப்படி என்னத்த சொல்லி தொலைஞ்சா?
இந்த உலகத்திலே ஒரு அழகான பொண்ணு சல்லடையை போட்டு சலிச்சிருக்காரு. சலிச்சு பிறக்கி எனக்கு பொண்ணு வாட்டாங்கடா.
அந்த சந்தோஷமான விஷயம் நடந்துருச்சா?
வருங்கால மனைவி இங்க காவலுக்கு வந்திருக்கா.
அண்ணி வந்திருக்கா?
வந்திருக்கல தங்கம்.
ஐயோ
ஆனா என் பொண்டாட்டிய பார்த்துக்கிட்டே 8 முடி சோத்த ஒரு ஆள் திங்கலாமா?
அக்கா உக்கர் அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
அண்ணே ஆடி 23ல நீ நாடகம் கொடுத்துருக்க, அதுக்கு வேற பப்பனை போட்டுக்கப்பா.
அண்ணே சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
என் பொண்டாட்டி கட்டினதுல இருந்து நான் ஒரு வருஷத்துக்கு வீட்டை விட்டு வெளியே வர முடியல.
உங்களை தொந்தரவு பண்ணவே மாட்டோம்னே. அண்ணியை விட்டு பிரியவே கூடாது நீங்க.
அந்த பஸ் நைட்டு போறோம்ல,
நானும் வந்துடுறேனே கூட ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு.
அந்த கட்டிலுக்கால சரி பண்ணவா?
ஆமாண்ணே.
அதான் அவர்கிட்ட வாங்கு, 100 ரூபாயெல்லாம் கைப்பத்து. அழகர் கோயில் 18ஆம் படி கருப்பு துணை பத்திரிக்கை அடிக்க முடியா? குருசாமி 66 எம் உசிலம்பட்டி சார்பாக ரூபாய் 101 அம்பளிப்பழத்தை பெருமைப்படுத்திய அந்த அண்ணனுக்கு தானே. நீ இந்த ஊரா வெளியூரா? வெளியூரா பக்கத்தூரா? பைக்கில் தானே வந்த? பஸ்ஸு காசு நீ என்னை நோட்டிடாதப்பா. என் அழகு தேவதையை சந்திக்க வேண்டிய நாள் வந்துருச்சு தம்பி.
அண்ணே சந்திக்க உங்க கல்யாணம்
அண்ணியை சந்திக்கவா? கண்ணே, என் அமுதே, என் ஆசை நிலாவே, ஆண்டவா அழகு மலையானே, எனக்கு தலைப்புள்ள வரந்தா உன் ஆலயத்துலதான் முட்டை எடுப்பேன். ஆம்பளை பிள்ளையா பிறக்கணும்.
பிறக்கும்ண்ணே பிறக்கும்.
ஏ அண்ணி வந்துட்டாளடா.
அண்ணே அண்ணி வெள் பின்னாடி நிக்கிறாங்கண்ணே.
அவ கையே அவளை சாப்பிட்டா இருக்கே, அவளை சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
அண்ணி ரொம்ப அழகா இருக்காங்கண்ணே.
எனக்கு பொண்டாட்டியா உனக்கு பொண்டாட்டியாடா? கட்ட போறேன்னா என்னப்பா?
அண்ணே அண்ணி பேர் என்னண்ணே? அண்ணி பேரு
சப்பு
என்னண்ணே? அண்ணி பேர் வித்தியாசமா இருக்கு.
சப்பு.
சப்பு நல்லா இருக்குண்ணே, நல்ல பெயர். அது சப்பு வயசு என்னண்ணே எப்படி இருக்கு?
ஐயோ, அவளை திரும்பி பார்க்கறது எனக்கு உலகமே இருட்டாயிரும்.
அண்ணே
என்ன சுகம், என்ன அழகு.
அண்ணே உடனே அண்ணியை திரும்பி பார்க்காதனே,
அப்ப புரட்டாசி 3ஆம் தேதி வரவா?
அப்படி சொல்லாதனே, நான் சொல்றது கேளுண்ணே.
இப்போ போதும் போதும்டா சப்பு.
அண்ணே தம்பி லைட்டா ஒரு லவ் மியூசிக் ஒண்ணு போடுறேன், அப்படியே ரொமான்ஸா திரும்பி அந்த வரேன்.
அப்படியே திரும்பா போடுப்பா. சந்திரனை கூட வச்சுக்க. லவாடா
ஆமாண்ணே லவ் மியூசிக்ண்ணே.
வாய் தொலை.
அவன் சுத்தி
மச்சான்.
அது
தப்பு பண்ணிட்டாங்களடா. இது எந்த காட்டு முண்டைனே தெரியலடா.
சப்பு
சிறு பிச்சு. ஓ, எனக்கு குழு குழுன்னு பட படன்னு வருதடா மணி.
என்ன மச்சான்?
ஆ சித்தி சித்தி காணான காத்தல்ல எங்க அப்பா ஒரு பொம்பளை வச்சிருந்தாரு. நீங்க தானே
அண்ணே, சப்பு அண்ணி அவ்வளவு அழகா அடக்கமா இருக்காங்க.
விளக்கமாறு பிஞ்சு. சித்தி வேணும்டா உனக்கு, பெரியம்மா வேணும்டா.
நான் என்ன மாட்டேன்னா சொன்னேன், காத்த கும்பிட்டு விடுற.
ஐயோ அம்மா, கத்தால வாட தாங்க முடியலம்மா.
நான் என்னைக்கு உனக்கு மாட்டேன்னு இருக்கேன்?
அம்மா நல்லா இப்ப எண்ணெய் எரிச்சு விட்டு போயிடாத ஆத்தா.
சப்பு
சும்மா இருடா ஆத்தா. காக்கடையில கூட தப்பு என்னைய விட்டுட்டா ஆத்தா. உன்னைய பார்த்துட்டா இன்னும் 12 வருஷத்துக்கு நான் பொம்பளை ஆசையே வராது. அம்மா அம்மா
சப்பு
இவன் வேற ஆணி தேர் அடிகளை விளம்பரம் மாதிரி சொல்றான்டா.
உனக்கு சிறப்பு சட்டை அப்படியே சரத்துக்குமார் மாதிரி இருக்கு மச்சான்.
ஆத்தா உனக்கு எவனாவது காலி பைய கிடப்பேன், என்னை விட்டுருமா. உன் பல்ல பார்த்தா கண்டங்கருப்ப பாம்பு மாதிரியே இருக்கு ஆத்தா. ஐயா இப்படி ஒரு கொண்டாட்டி இருந்தா நீங்க எல்லாம் வீட்டுல இருப்பீங்களா ஐயா?
சப்பு
கண்டங்கருவ பாம்பு நீ.
தப்பு, உன்னை நாடகத்துல போட்டதே தப்பு.
என்ன மச்சான்
அம்மா முழுக்கு முழுக்குன்னு குத்துதுமா, என்ன கர்மத்தை அள்ளிட்டு வந்தியோ. ஆமா நீ எனக்கு வந்து நீ எனக்கு கொண்டாட்டியா?
வெறுப்பு வெறுப்பா பேசுற? அப்புறம்
சப்பு.
அவன் அனாதே அறை வாங்கிட்டு போறேன் பெட்டிக்காரன். தம்பி என்னால பரவாயில்ல வருது.
என்ன நீ குடுக்குற இலக்காரம் அவெல்லாம் குந்தாணி பையன் ஓயாம பேர சொல்லி கூப்பிட்டா
சப்பு.
யார குடிச்சுக்கிட்டா தப்பு?
எங்க அப்பா வீட்டுல சும்மாதான் கிடக்காரு சித்தி. நானும்
போய் சோறு போட்டு கொடுத்துட்டு வரவா?
ஐயா பொம்பளையாள்லாம் எனக்கு காணாதுகெல்லாம் ஆம்பளையாள்லாம் பாருங்க. இப்படி ஒரு கல்யாணம் பண்ணி முதல்ல இது பால் செம்போட வந்துச்சுன்னா அதே கடைசி செம்பா இருக்கும்.
Oh my God. சப்பு.
தம்பி கரண்ட் அடிச்சு கருகி போன மைனா மாதிரி இருக்காளடா இவ சப்பாடா. சப்பு சப்புன்னு இப்ப தாண்டா அண்ணன் சப்பு போடா. அம்மா நீ எந்த ஊர் தாத்தா?
அண்ணே
எந்த ஊர்? சாணி விளக்க வந்தியா? எதுக்கு வந்த?
என்ன மச்சான் இப்படி பேசுற?
மச்சான்னு சொல்லாத, பல்லு இருக்காது.
ஏன் மாமா
அண்ணே, உனக்கு அன்னைக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா நான் கஷ்டப்பட்டு நாடகமாடி உனக்கு கிளுகிழு போயிட்டு வந்து கொடுக்குறேன்னு.
என்னடா கிளிருக்கு வேணாம், நீனே முண்டமா குனிஞ்சுக்க. திருப்பரங்குன்றம் குட்டியான மாதிரியே கிளுகிழுப்பு வரைக்கும் போயிட்ட.
ஏன் இன்னைக்கு இப்படி வெறுப்பு வெறுப்பா பேசுற? அன்னைக்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷமா பேசுன.
அன்னைக்கு சரக்கு போட்டிருந்தேன்னு தெரியல, இன்னைக்கு தெளிஞ்சிருச்சு. உன்னைய பார்த்தா மனசு இருக்க முடியல.
சப்பு
அவன் பாரு, அவன் பகுமானத்தை. தப்பு.
மச்சான்,
ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா? அன்னைக்கு ஆகலைன்னு சொன்ன.
உங்க அக்கா காரி ஒருத்தி இருக்கா, கூப்பிடுவா.
அப்படியா? கூப்பிடுங்க பாப்போம்.
உப்பு
அந்த அண்ணி பேரு உப்பா.
உப்பு.
கரெக்டான ஜோடி.
மாமா யாருக்கிட்டே பேசிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சே.
இல்ல சைடிஸுக்கு அன்னைக்கு சொன்னேன்ல,
எவ என்னைய விட்டு விட்டு வேற ஏதோ பொம்பளை குரல் கேட்ட மாதிரி இருந்துச்சே.
காடை சுட்டு திண்டேன்னு சொன்னேன்ல, இந்த காடை ஒத்த பீஸ் அந்த நிக்குது அங்க வாரு.
ஆமா, எந்த இடவட்ட முண்டை எனக்கு தெரியாம அப்படி ஒரு நீங்க ஒருத்தி வச்சிருக்கீங்களா? நீங்க வேற என்னது போதையில?
போதையில லைட்டா இது பண்ணி.
ஏய் என் புருஷன் எவ்வளவு அழகா எவ்வளவு லட்சணமா இருக்கிற, அவனை போட்டு எங்கடி பண்ணிட்டு இருக்க நீ?
சப்பு
என்ன தப்பு உப்புண்டு உனக்கு தான் இருக்குதாடி? அவனே அனுப்பி
ஏமா அதென்ன யூனிட்டா?
கோளாரா இருந்துக்க.
கோல ஆறித்தான் கிடக்கு.
என் புருஷன் மரியாதை இந்த இடத்த விட்டு போயிரு.
சண்டை வேண்டாம், சப்பு உப்பு.
என் புருஷன் நீ யாரு? என் புருஷன் கூட பேசுற நீ யாரு?
யாருக்கு யாரு புடிச்சு, யாருக்கு யாரு புண்டா?
ஏய், என் புருஷன்
என்னடி
சண்டை வேண்டாம்.
சண்டை வேணாம்.
சப்பு.
யாருக்கு யாரு புண்டா?
ஐயோ, நம்பிராஜ குடும்பம் நடுத்தருவுல நிக்குதே.
மரியாதை சொல்ற விளக்கமாத்த எடுத்தோன்னு மரியாதை சொல்ற விளக்கம்.
மரியாதையா ஓடி போயிரு. என் புருஷனை யாருக்கு கூட தர மாட்டேன்.
ஏண்டி தொட்டு தாலி கட்டி ஊரிலே தாலி கட்ட கொண்டாடி ஏன் புருஷன்?
என்ன தொட்டு தாலி கட்டிட்டது அப்படியே 16 மாதம் பந்து போட்டு வந்துட்டியா?
என் குடும்ப மானம் காத்தில் பறக்க விட்டாத.
போட, என்ன உன் குடும்பமான காவு.
சப்பு சப்பு.
ஐயோ ஓட்டப்பழுக்கு அதுக்கு எரச பயங்கரமா அடிக்கும்.
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு. பள்ளிக்கூடம் போடையில பஞ்சப்பட்டி போடையில குத்து மட்டையாகி போச்சு
இத குத்தப்பட சொன்னா அவன்
ஏய் இந்தடி தொட்டு பேசுறத வச்சுக்காத.
ஏன்
ஏன் புருஷன் மரியாதையா இருந்துக்க, மானம் கட்டி போய் பாத்துக்க.
புருஷனை நான் சொல்றேன்,
ஏன் புருஷன்டி, நான் தொட்டு தாலி இந்த புருஷன்டி.
ஏன் புருஷன் நான்
ஏன்டி நான் வச்சிருக்கேன்டி.
சப்பு
என்ன சப்பு? ஏன்டி உனக்கு புருஷனுக்கு கிடைக்காத ஊர்ல போடி.
ஒட்ட புருஷன்.
ஏன் புருஷன் உனக்கு கிடைச்சிச்சு?
நீ புருஷனை போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறு.
நீ போய் செத்தட்டிய போட்டு கொண்டு. ஏங்க உங்க மானமே போகுதுங்க.
இரு மனைவியை கட்டின ஆண்களுக்கெல்லாம் இதுதான் நிலைமை.
சப்பு.
அண்ணே சப்பு அண்ணி சூப்பரா இருக்காங்கண்ணே.
ஏன் புருஷனை வச்சிருக்கிற அவளை புடிச்சுக்கிட்டு சூப்பரா இருக்காளா?
அண்ணே உப்பு அண்ணியும் சூப்பரா இருக்காங்க.
மானங்கட்டவன போ. இவெல்லாம் என்ன கையா அழகுல என்ன அந்த மாதிரி ரொம்ப அழகானவன். என் காலாலே பரவாயில்ல.
ஆத்தி இறக்குப்பட்டி இறக்குப்பட்டி
ஏன்னா
எங்க அண்ணனை சாச்சி விட்டாங்களே.
ஏண்டி
போட்டும், நம்ம அடுத்த வண்டியை பார்த்துக்குருவோம்.
போட்டு வா.
என்ன சும்மாவே
உன் காலை மட்டும் காட்டாத சப்பு, மேமூச்சு வாங்குதுடா. ஏன்டா ஊருக்கு போற?
ஏ எங்கடி சப்பு?
நீ என்ன அழகுல, என் காலில் ஒருத்தர, என் கையில ஒருத்தர, என் மண்டையில ஒருத்தர.
ஓ வேலை பாருங்க நீ. ஏங்க தண்ணி கிண்ணிய போட்டு எங்கிட்ட போயிட்டீங்களா அவள்கிட்ட? எனக்கு எதுல குறைச்ச அந்த சப்பு என்ன பேர் என்ன?
சப்பு
சப்பு. நீ அப்புறம் அவளை புடிச்சு இந்த இருக்க அவ வேணாங்க, அவ டைவர்ஸ் பண்ணிருங்க. நம்ம ரெண்டு பேரும் அவ ரொம்ப இடைஞ்சலா இருக்கிறாங்க.
ஆமா, இடத்துல இப்ப பொழந்து தள்ளிட்டியா?
என் புருஷன் செஞ்சாலும் செய்யாட்டி ஏன் புருஷன்டி, வாங்கி போட்டாலும் முன்னாடி ஏன் புருஷன்டி.
அது எதுக்கு கடப்பாறை கொண்டு வந்து மூளையில தாத்தி வைக்குவா? கடப்பாறை கடப்பாறை என்ன புத புத குத்து. என்ன தோழியுமே இல்ல, அது என்ன கடப்பாறை? அது எதுக்கு?
ஏய் இங்க
ஈசா ஈசா ஈசா.
ஆத்தி அண்ணி 100ல போய்கிட்டு இருக்கே.
என் புருஷனை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? உனக்கு ஆம்பளை புருஷன் இங்க வெட்டியாத்த போடி.
எல்லாமே தெரியுமடி.
என்னடி?
நான் சும்மா ஒரு மானத்துக்காக இந்த வந்துட்டோம் ஏதாவது இருந்துக்கிறோம் நினைச்சிட்டு இருக்கேன். நானும் 3 மாதம் ஆச்சு, என்ன மாதம் செஞ்சிருவேன் செஞ்சிருவேன் செஞ்சிருவேன், என்ன செய்யல.
இன்னும் 2 மாசம் தான் லோன் போட்டிருக்கேன், வந்ததுக்கு அப்புறம் செஞ்சேன்.
இந்த மாதிரி நான்
ஏங்க ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க கல்யாணம் கடுக்கு.
ஏங்க ஏங்க ரெண்டு பேரும் ஏங்க வேண்டியது ஒன்னும் ஆகாது.
ஏங்க ஏங்க அப்ப என் புருஷனை பத்தி உனக்கு எல்லாமே தெரியுமாடி?
நானும் என்னென்ன செய்யறது?
ஏன் சக்காலத்தி ஏண்டி நீ செய்யறியா? நீ செய்யறியா? அப்ப என் புருஷனுக்கு வேலையே இல்லையா?
செஞ்ச வேலை ஒரு வேலை இல்லை.
நீக்கிற
சப்பு
அவளை புடிச்சுடா.
தங்கச்சி
அம்மாய்
தங்கச்சி
குருவி உனக்கு தான்
ஆமா அப்படி போடு.
சிட்டா சிட்டா குருவி உனக்கு தானே. ஆடாமா அப்படி போடி. பட்டா பட்டா பூச்சி அழகத்தானே. ஆடாமா அழைச்சு உசிரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான்.
உசிரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான்.
சிட்டா சிட்டா குருவி உனக்கு தானே. ஆடாமா அப்படி போடி. வசியம் போட்டு பொடிச்ச பாரு அடிச்சாய வயசுதான். அசந்தானியோ ஆம்பளை இல்ல புடிச்சா புளியம் கொம்புதான். சத்தியமா உசாரமா முந்தானைக்கு நிதானமா. சத்தியமா உசாரமா முந்தானைக்கு நிதானமா.
ஆஹா
வேலையில்லா வெட்டி புள்ள ஓடி ஓடி கும்தானா.
ஆஹா
மூளையெல்லாம் கெட்டு போச்சு வாடி வாடி கும்தானா.
உசிரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான்.
இந்த உசிரே உனக்காகத்தான் படைச்சானே சாமி. சிட்டா சிட்டா குருவி ஆடாமா அப்படி போடி.
உனக்குத்தானே.
வேப்பந்தோப்பு குயிலு குஞ்சு விடல என்ன பாக்குது. ஆஹா ஆஹா. வேப்பந்தோப்பு குயிலு குஞ்சு விடல என்ன பாக்குது. எடுத்து போட்ட இலவம் பஞ்சு மெதுவா மெல்ல தாக்குது. தண்ணிக்குள்ள தண்ணி வச்சு தண்ணி வச்சு மானே மனே. தண்ணிக்குள்ள தண்ணி வச்சு தண்ணி வச்சு மானே மனே. பஞ்சாயத்துல நானும் நானும் கேட்கவா, தலையில் நானும் இங்க மாலை நானும் சூடவா. உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமி. இந்த உசுரே உனக்காகத்தான் படைச்சாலவ சாமிதான். சிட்டா சிட்டா குருவி உனக்கு தானே. ஆடாமா அப்படி போடி. பட்டா பட்டா போச்சு அழகத்தானே. ஆடாமா அப்படி போடி. மங்களகரமா இருக்கணும். அண்ணா வணக்கம்ண்ணா.
100 வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
அண்ணா
நாத்துனா மூடுது.
இது யாரு நாத்துனா
நாத்தனா கும்பிடுதான்.
அண்ணா, அண்ணா அவருது அவருது
அவர் தானே எச்சு தட்டு ஒட்டு.
அண்ணா அதல்லண்ணா, அந்த பிள்ளைக்கு அவருது.
சாம்பு
இந்த சீக்கு இன்னும் அவனுக்கு போலடா.
என்ன தூய்மையை குடிக்க என்ன மரியாதையா இருந்துக்க.
ஏத்தா இப்படி நீ உருவத்துல இந்த மாதிரி அழகா
நாத்துனா நாத்துனா நாத்துனா
எப்படி நாத்தனா?
எப்படிங்கண்ணா?
இவர் ஏத்துனா
அப்ப ரெண்டு பேத்துல யாருக்கு தான் நீங்க ஏத்துனீங்க?
ரெண்டு பேர்த்தையும் ஏத்தலக்கா.
வேற யாருக்கு?
சார்ஜ் ஏத்தும் போது கரண்ட் போயிடுச்சு.
என்னை கட்டிக்கிட்டாரு ஒரு ஒட்டிக்கிட்டார்.
அண்ணா
சப்பு
அண்ணா,
படுத்துவேன்.
கண்ட்ரோல்.
அப்பா வந்து காட்டுக்கு காவல் பார்க்க சொன்னாங்க.
தங்கச்சி ஆள் இருக்கும்போது என்னை கூப்பிடுறாரு மச்சான்.
நீ ஆம்பளைன்னு மறந்து மறந்து வர தெரியல.
அண்ணா ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
சாம்பிராணி ஓடி நத்தம் பஸ் ஸ்டாண்ட்ல
அண்ணே சப்பு அன்னைக்கு தொப்புலையே காணும்னே.
அவன் எதை கவனிச்சிருக்கான் பாரு.
எதை பார்த்துருக்காங்க. ஆனா எதுக்காலும் மண்டையில தான் அடிக்கிறேன்.
சப்பு.
அண்ணா இப்படி ஒரு பேரை நான் கேட்டு ஒரே விரட்டு விரட்டுமா?
பறைய வரட்டுதான்
ஆலோலம்
மணி ஒரு நிமிஷம் மணி. பொம்பளை சரி, எந்த பொம்பளைக்காவது நெஞ்சு முடியும் போட்டு இருக்க மாட்டான். கருமம் பிடிச்ச முண்டை ஒரு உள்பாவரை கிடைக்கல, தலாணி உரைய கட்டிட்டு வந்து சட்டி.
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம்.
அண்ணா, இவங்களை வச்சு என்ன பண்றீங்க?
ஒண்ணும் பண்ணல.
சப்பு.
அண்ணே, அண்ணி முடியல காட்டி நல்லா அழகா இருக்காங்கண்ணே.
ஏங்க இவளோட எப்படி நீங்க குடும்பம் வச்சு ஓட்டுறீங்க?
ஆராதவே சக்கரவர்த்தி. ஆலாலா.
சப்பு.
அம்மா வந்து
ஏய், போடி அந்த
வந்து இல்ல என்னன்னு இல்லைங்க.
நீ வர்றியா இல்லையா?
ஏய், எங்க எங்க எந்த இடத்து காட்டு பாப்போம்.
ஐ, நான் வரேன், நான் வரேன், நான் வரேன்.
தங்கச்சி, நம்ம இங்கே நின்றா ஆயிரம் பொய் சொல்ற குத்தத்துக்கு ஆளாயிரம்.
ஆமா, அதனால நான் மேல நின்னு பாக்குறேன்.